உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மேசராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்டில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒவ்வொரு மேசராசிக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதிதாக ஒரு உறவு, ஒரு நட்பு அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. அதுதான் உண்மை. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உறவு வருவதை தவிர்க்கவே முடியாது. புது நபர் உங்கள் வாழ்க்கையில் வருவதை பாசிட்டிவா நெகட்டிவா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்க போகிறோம். எந்த மாதிரி நபர் வராரு, அவரால் இந்த மேசராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். உறவுகள் ஒவ்வொன்றும் மேசராசிக்கு விரிச விரிசல்களையும் உருவாக்குகிறது. நெருங்கி அவர்கள் நொறுங்கியும் போயிருப்பாங்க. ஏன்னா அலுவலகமாக இருந்தாலும் சரி, ஏன் உறவு உறவினர்களாக இருந்தாலும் சரி, அந்த ஆழமான ஒரு நட்பை, ஒரு உறவை காயப்படுத்தி வருத்தப்பட வச்சு வேதனைப்பட வச்சுருப்பாங்க. வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் என்கிற ஒன்றை வார்த்தையை அனுபவிக்காத மேசராசி நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த புது உறவால் சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது மாதிரி வீடியோக்களை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்க முடியும். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்க கூட அறுபது வருஷம் வாழ்ந்தாலும் ஒரு திருப்தி ஏ எடுத்திருக்காது. அன்பு அப்படிங்கிற எதிர்பார்க்கும் போது அந்த அன்பு அந்த உறவை காயப்படுத்தி இருக்கும். அந்த அன்பு வைத்து அந்த அன்பு இல்லாமல் ஏமாந்திருப்போம். அப்படி ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அன்பால் ஏமாற்ற அதிகமாக ஏற்பட்டது மேசராசிக்கு தான். மேசராசிக்கு முதல் பிரச்சனை என்ன தெரியுமா? அன்பை கொடுத்து விட்டு ஏங்குகிறது தான். அதே மாதிரி ஒரு அன்பு அப்படிங்கிற விஷயம் முக்கியமான காரணம், முக்கியமான காலகட்டத்தில் நேரம், பணம், ஏன் வாழ்க்கையை இழந்திருப்பாங்க. ஒரு மேசராசிக்காரவங்க பன்னெண்டு வருஷமாக அதில் துரோகமும் ஏமாற்றத்தையும் சந்தித்திருப்பார்களே தவிர எந்த இடத்திலும் சரி சுய சந்தோஷத்திற்காக மேசராசிக்காரவங்க வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. மேசராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வீட்டில் பன்னெண்டாம் வீடு குரு பகவான் வீடு சோதனை முயற்சியாக இவங்க அடுத்தவங்களுக்கு நல்லது சொன்னால் நடக்குமே தவிர இவங்க சொல்கிறது இவங்களுக்கு சரியாக நடக்கவே நடக்காது. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இவங்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் தான் வரார். அப்படி வரும்போது வரக்கூடிய அந்த உறவு சாதகமான உறவாக இருக்கும்.
அதுவும் வாழ்க்கையில் ஒரு போர்க்குதிரை வீரன் மாதிரி ஓடிட்டே இருக்கிறவங்க ஏமாந்து ஏமாந்து ஓடும்போது அந்த அவமானம் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்பட்டிருக்கும். அந்த அவமானத்தில் அவர்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னவாக இருக்கும்? நம்ம ஒருத்தர் மேலே தலை சாஞ்சி படுக்கும்போது ஒரு அன்பு, ஒரு நல்ல நம்பிக்கை, ஒரு நல்ல தைரியம் கிடைக்காததான்னு ஒரு ஏக்கம் இருக்கும் பாருங்க. அது நிறைவேறாமலேயே போயிருக்கும். இன்னும் சில மேசராசிக்காரவங்க ஒரு சில காரணங்கள்னால தன்னுடைய வாழ்க்கையை மறைத்து மறந்து வாழ்கிறார்கள். நான் இந்த வீடியோ ஏன் இன்னைக்கு போடுறேன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பிரச்சனை என்ன தெரியுமா? மனவியாதி தான். தனக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்குது, யார்கிட்ட சொல்கிறது, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகளும், பணத்தை கொடுத்து அன்பை கொடுத்து ஏமாந்து சொல் பேச்சை கேட்பது இல்லை, யாரும் நமக்கு நல்ல சொல்லை சொல்வதற்கு ஆள் இல்லை என்கிற ஒரு வருத்தமும், அன்பாக பேசக்கூடிய ஒருத்தவங்க இல்லையே அப்படின்னு ஏங்கக்கூடிய இது அதுதான் காரணம். ஒரு சாப்பாடு ஒரு பிடி சாப்பிட்டாலும் ஒரு பிடிச்சி போய் சாப்பிட்டா எப்படி நமக்கு நன்மை தருமோ அதே மாதிரி தான் நமக்கு கிடைக்கக்கூடிய அன்பு தாமதமானாலும் பரவாயில்லை, அது உண்மையாக இருந்தால் போதும். ஒவ்வொரு மேசராசிக்காரவங்களுடைய சந்தோஷங்கிறது கொடுக்கும் இந்த ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடிய ரண ருத்ரஸ்தானதி அதிபதி புதன் வீட்டில் குரு அமரும்போது வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அதிகமாக ஏற்படும். ஏன்னா நிறைய மேசராசிக்காரவங்க ஒருத்தவங்க கிட்ட பேசணும் பழகணும்னு நினைப்பாங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்லை, அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. உங்களுக்கு இந்த பிரச்சனை சரி, எந்த ரூபத்தில் ஏற்பட்டாலும் சரி, அதிலிருந்து சரி செய்வதற்கு இந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிடிச்ச மாதிரி வருவார். அதுவும் எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த நபர் அப்படிங்கிறது ஒரு குழந்தையாக இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச பர்சனாக இருக்கலாம், ஏன் நண்பராக கூட இருக்கலாம். அதாவது தனியாக நிற்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எதுவுமே செய்ய முடியலை என்று வருத்தப்படக்கூடிய மேசராசிக்காரவங்க வாழ்க்கையில் உங்களுக்காக எந்த தருணத்திலும் நீங்கள் வாழ்ந்து காட்ட மாட்டீங்க. எனக்காக தான் வாழ்ந்தேன், எனக்காக தான் போட்டுட்டேன்னு இருக்கவே முடியாது. ஒரு தைரியமாக சொல்லவும் அப்படின்னாலும் நம்ம அன்பை கொடுக்கின்ற நபர் வாழ்க்கையை அடுத்தவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கூ கூட பிறந்தவங்களுக்கு சரியில்லை, கூட இருக்கிறவங்களும் சரியில்லை. நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி நம்மளை ஏமாற்றி கண்ட்ரோல் பண்ணி அவங்க வேணுங்கிறத ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டாங்க. உறவுகளை உதறிவிட்டு நம்மளை நண்பர்களாகவே நமக்கு வலியை அதிகமாக கொடுப்பாங்க. அதிகமாக அனு வலியை அனுபவித்த மேசராசிக்காரவங்க அழாத நாட்களே இல்லை. புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நினச்சி நினச்சி தவறான சில விஷயங்களை ஏன் இவங்க தவறாக நடக்கிறாங்கன்னா காரணம் சுற்றி உள்ளவர்கள் செய்கிற சில விஷயங்கள் தான். இவங்க தவறாக நடக்கிறாங்க. மேசராசிக்காரவங்க தவறு செய்கிறதுக்கு காரணம் மேசராசிக்காரவங்க கிடையாது. சுற்றி உள்ளவங்க கொடுக்கக்கூடிய சில கேவலமான விஷயங்களும் உறுதுணையாக இல்லாத வாழ்க்கையும் தான் காரணம். ஒருபடி மேலே போய் சொல்கிறேன்னா மேசராசிக்காரவங்க என்றைக்குமே சரி வாழ்க்கையில் எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு எவ்வளவு லாஸ் ஆனாலும் எவ்வளவு பிரச்சனை ஆனாலும் அடுத்தது ஓடணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் புது பிரச்சனையும் புது மனிதர்கள்னால புது நேரங்களில் வரும்போது அவங்க போயிடுறாங்க. அதிகமான புது பிரச்சனைகள், அதிகமான புது நோய்கள் பார்த்திங்கன்னா மேசராசிக்காரவங்களை தான். மேசராசிக்காரவங்களையும் மன அழுத்தம், மன வலி அப்படிங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறோம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சூப்பராக இருக்குது போ போகுதுங்க. அதுக்கு ஒரு காரணம் ஒரு நட்பு, ஒரு உறவு வரப்போகுதுங்க. நட்பாக இருக்கலாம். நீங்கள் சொன்னால் நட்புகள் என்னை ஏமாற்றி விட்டது நீங்கள் சொல்லலாம். உடம்புல சக்தியே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அன்பால் பெயரை வைத்து என்னுடைய பிஸ்னஸை ஏமாற்றி போயிட்டாங்க. சொந்த உறவு முறையிலேயே வீணடிச்சிட்டாங்க. பிரச்சனைகள் பண்ணும்போது ஏற்படக்கூடிய ரணம் இருக்கே, அந்த வலி ஊசியில் குத்தன மாதிரி இருக்கும். ஸோ ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் மேசராசி நேயர்களே, ராகு கேது முறையாக கேது பகவான் ஒரு முப்பது வருஷம் கழித்து உங்களுக்கு சாதகமாக வராரு. பதினெட்டு மாதமும் இது உங்களுக்கு நடக்க போகிறது. ஞானகாரகன் ராகு பகவான் அப்படிங்கிறது யோகக்காரகன் பதினொன்றாம் வீடு அமரும் போது லாபஸ்தானத்தில் அமருகிறார். ஸோ கேது உங்களுடைய ஐந்தாம் வீடு அப்படிங்கிற இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்காராரு உட்காராரு. உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடிவு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் உங்கள் உண்மையிலேயே நம்மளுக்கு ஒருத்தவங்க அப்படிங்கிறத தெரிய போகிறீங்க, புரிய போகிறீங்க. ராகுவிற்கு இணையாக சனி பகவானும் சாதகமாக போகிறார். கண்டிப்பாக வாழ்க்கையில் கெட்டு போய் வீணாய் போய் இருக்கக்கூடிய மேசராசிக்காரவங்க பரிபூரணமாக வாழ்க்கையை வாழ போகிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு நல்லதே செய்யாது. பிரபஞ்சம் நல்லது செய்யும்போது நம்ம அதை பயன்படுத்திக்கணும். நம்ம ஒரு ஜாதகம் ஏன் போய் பார்க்கிறோம்? நம்மளுக்கு நல்ல நேரம் எப்போன்னு தெரிஞ்சுக்க தான் ஜாதகம் போய் பார்க்குறோம். அப்போ யூஸ் பண்ணிக்கணும். ஒரு நல்ல உறவு, ஒரு நல்ல நட்பு வரப்போகுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு திடீர்னு ஃப்ளைட் டிக்கெட் கிடச்சி அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு அட்வைஸும் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒரு தூக்கிவிடக்கூடிய ஒரு நல்ல விஷயம் ஜாக்பாட் அடிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நமக்கு லிஃப்ட் கொண்டு கொடுத்து வாழ்க்கையை நமக்கு வசமானதாக ஆக்கி கொள்றதுக்கு ஒரு அற்புதமான நேரத்தை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கிறதை அதை நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையை சாதகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஏன்னா குரு பகவான் மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானத்திற்கு வராரு. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு நன்மையையும் ஏற்படுத்தி தரதுன்னு நம்பலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களை உங்களுக்கானதாக வாழுங்கள். அன்பு அப்படிங்கிற பரிபூரணமாக கிடைக்கும். உங்கள் அன்புக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். உங்கள் அன்புக்கு ஒரு உரிய நேரம் கிடைக்கும். வாழ்க்கை சந்தோஷமாக வாழ போகிறீங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இருந்து இருக்காதுங்க. உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய மாற்றங்களை நீங்களே அதிசயிப்பீங்க. நம்மளுடைய வாழ்க்கையிலையா இப்படி நடக்குது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடைபெறக்கூடிய காலங்கள் நெருங்கிவிட்டது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.